இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இந்த தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் வாசிக்க கேட்ட திருப்பாடலானது திருப்பாடல் 118. ஹில்லல் திருப்பாடல்கள் என்று அழைக்கப்படக்கூடிய திருப்பாடல்கள் 113 118 வரை இருக்கக்கூடிய திருப்பாடல்களிலே கடைசி திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. இந்த திருப்பாடல் இறைவன் செய்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றியாக, குறிப்பாக அடிமை தலையிலிருந்து விடுதலை கொடுத்த இறைவனுக்கு நன்றியாக பாடக்கூடிய ஒரு நன்றி திருப்பாடலாக அமைகிறது. பிரியமான அன்பு சகோதரர்களே, இந்த திருப்பாடலானது தாவீதினுடைய காலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என ஒரு சில விவிலிய அறிஞர்கள் சொன்னாலும், இது இரண்டாம் ஆலய புதுப்பிப்புக்கு பிற்பாடு, அதாவது குறிப்பாக அசிரியர்களிடமிருந்தும் அல்லது பாபிலோனியர்களிடமிருந்தும் யூதர்கள் அடிமைகளாக இருந்த பிற்பாடு திரும்ப வந்து ஆலயத்தை கட்டி எழுப்பி அதை இறைவனுக்கு அர்ப்பிக்கப்படுகிற பொழுது பாடப்பட்ட திருப்பாடலாக இருக்கலாம் என சொல்லி விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இந்த திருப்பாடலுடைய வரிகள் இறைவனை மகிமைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்ட திருப்பாடல் குறிப்பிட்ட சில பகுதிகளை மட்டும் எடுத்து இன்றைய நாளுடைய பதிலுரை பாடலாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடலுடைய 2 முதல் 4, 16 முதல் 18 மற்றும் 22 முதல் 24 வரை இருக்கக்கூடிய இறைவசனங்களை இன்று நாம் படிக்க கேட்டோம். இந்த மூன்று பகுதியுமே மூன்று முக்கியமான சொல்லாடல்களாக அமைகிறது. 2 முதல் 4 வரை இருக்கக்கூடிய பகுதி இறை மக்களை இறைவனுக்கு நன்றி செலுத்த அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பாக அமைகிறது. 16 முதல் 18 வரை இருக்கக்கூடிய இறைவசனங்கள் இறைவனின் மீது இந்த திருப்பாடல் ஆசிரியர் வைத்திருக்கிற நம்பிக்கையை எடுத்து எம்புகிற ஒரு இறைவசனங்களாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. 22 முதல் 24 வரை இருக்கக்கூடிய இறைவசனங்கள் இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய இறைவசனங்களாக அமைந்திருக்கிறது. இந்த மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த ஒவ்வொரு பகுதியுமே இறைவனை மகிமைப்படுத்தி, இறைவனை புகழ்ந்து, இறைவனுக்கு நன்றி செலுத்தி பாடுகிற பாடலாக, நம்மையும் அதே போல இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடியவர்களாக மாற்றக்கூடிய திருப்பாடலாகவும் அமைந்திருக்கிறது என சொன்னால் அது யதார்த்தம்தான். பிரியமானவர்கள், இந்த 2 முதல் 4 வரை இருக்கக்கூடிய இறைவசனங்களை பார்க்கிற பொழுது மூன்று குழுவினரை இந்த திருப்பாடல் ஆசிரியர் இறைவனுக்கு நன்றி சொல்ல அழைப்பு விடுகிறார். முதலாவதாக இஸ்ரேல் மக்கள். இஸ்ரேல் மக்கள் என்பது ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆபிரகாம் வழியிலே உருவான 12 குலங்களை ஒரு உள்ளடக்கிய ஒரு சமூகம். எனவே இஸ்ரேல் மக்களுடைய இந்த 12 குலங்களையும் அழைப்பதற்காக இஸ்ரேல் மக்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துவார்களாக என அழைக்கிறார். அதே போல ஆரோனின் குடும்பத்தாரை அழைக்கிறார். இந்த ஆரோனின் குடும்பம் என்பது குருக்களை குறித்து காட்டக்கூடிய குடும்பம். எனவே இந்த குருக்களாக இருக்கக்கூடியவர்களை இந்த திருப்பாடலாசிரியர் அழைக்கிறார். இன்னும் ஒரு குழுவினராக ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அனைவரும் என பறைசாற்றுகிறார். ஆண்டவருக்கு அஞ்சுவோர் எனால் புறவினத்தார், அதாவது இஸ்ரேல் மக்கள் மட்டுமல்ல, குருக்கள் மட்டுமல்ல, புறவினத்தாரும் இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என இவர் அழைப்பு விடுகிறார். இந்த இரண்டாம் பகுதியில் பார்க்கிற பொழுது, நான் இறந்து ஒளியேன் உயிர் வாழ்வேன் என சொல்லி ஆண்டவர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை வெளிக்காட்டக்கூடிய இறைவசனங்களை நம்மால் உண்மையாகவே பார்க்க முடிகிறது. அந்த குறிப்பாக இறைவசனம் 18 கண்டித்தார் என்னை கண்டித்தார் என இரண்டு முறை சொல்லாடல் இடம்பெறுகிறது. ஏனென்று சொன்னால், இந்த அடிமை தலையிலே இருக்கிற பொழுது அவர்கள் கடவுள் தன்னை தண்டித்ததாக நினைத்து கொண்டார்கள். அப்பொழுது கடவுள் நம்மை தண்டித்திருந்தாலும் கூட, எவ்வளவோ வேதனை மிகுந்த சூழலுக்கு நாம் சென்றிருந்தாலும் கூட, கடவுள் நம்மை ஒருபோதும் கைவிட்டு விடவில்லை என்பதை இந்த வசனம் மிக தெளிவாக உணர்த்துகிறது. இந்த மூன்றாம் பகுதியில் பார்க்கிற பொழுது குறிப்பாக இறைவசனம் 22 நாம் அடிக்கடி கேள்விப்பட்ட ஒன்று, இயேசுவை குறித்து காட்டக்கூடிய வசனமாகவும் இந்த வசனம் இருக்கிறது. அதாவது, கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று. இது என்ன கட்டுவோர் புறக்கணித்த கல் கட்டிடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று? இப்போ நம்மெல்லாம் புதிய ஏற்பாட்டு மக்களாக இருப்பதனால் நமக்கு எளிமையாக இதை இயேசுவோடு ஒப்பிட்டு பார்க்க நம்மால் முடியும். இயேசுவை அங்கு வாழ்ந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், அங்கே இருக்கக்கூடிய அனைவருமே அவரை புறக்கணித்தார்கள். இருந்தாலும் கூட கடவுள் அவரை நிலைநிறுத்தினார். கட்டுவோராக இருக்கக்கூடிய அவர்கள் புறக்கணித்த கல்லாகிய இயேசுவே மூளைக்கல்லாக, மீட்பினுடைய சின்னமாக, முக்கியமான கல்லாக இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. ஆனால் பழைய ஏற்பாட்டிலே இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என சொல்லி நாம் சிந்தித்து பார்க்கிற பொழுது, அந்த காலங்களிலே குறிப்பாக பாபிலோனிய தேசத்துக்கும் அசிரிய தேசத்திற்கும் யூதர்கள் அடிமைகளாக இழுத்துச் செல்லப்பட்ட அந்த தருணத்திலே தேவையில்லாத மக்கள் என அவர்கள் கருதுகிறவர்கள், குறிப்பாக கூன், குருடு, செவிடு அல்லது உடல் ஊனமுற்றோர், நோய்வாய்ப்பட்டோர், முதியோர், இவர்களையெல்லாம் அடிமைகளாக அவர்கள் அழைத்துச் செல்ல மாட்டார்கள். மாறாக அவர்களை அந்த இடத்திலேயே விட்டுவிட்டு நல்ல உடல் அமைப்பை கொண்ட, நல்ல வலுவான பொருட்களை தூக்க வலிமை கொண்ட அல்லது நல்ல வேலை செய்யக்கூடிய ஆட்களை மட்டுமே அவர்கள் அடிமைகளாக பாபிலோனியாவுக்கும் அசிரியாவுக்கும் அழைத்து சென்றார்கள். அப்போ இவர்களெல்லாம் இந்த கட்டுவோர் புறக்கணிக்கப்பட்ட கல்லாக இவர்கள் இருந்தார்கள். யார்? கூன், குருடு, செவிடு, உடல் நோயினால் பாதிக்கப்பட்டோர் அல்லது முதியோராக இருந்த இவர்களெல்லாம் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். அவர்கள் அடிமைகளாக எடுத்துச் செல்லப்படவில்லை. இப்படிப்பட்ட மக்கள்தான் பிற்பாடு அங்கிருக்கக்கூடிய கலாச்சாரத்திலே, எந்த ஒரு கலாச்சாரத்திலும் அவர்கள் சேர்ந்து கொள்ளாமல் இறைவனுக்கு உண்மை உள்ளவர்களாக அவர்கள் வாழ்ந்து இறைவனுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். இவர்கள் திரும்பி வருகிற பொழுது இவர்கள் கலப்பின மக்களைப் போலவும் இவர்கள்தான் உண்மையான இஸ்ரேல் மக்களைப் போலவும் இருந்தார்கள். அவர்கள்தான் இந்த ஆலயத்தை மீண்டுமாக கட்டி எழுப்ப திட்டமிட்டவர்கள், மீண்டுமாக கட்டி எழுப்பி இறைவனுக்கு அர்ப்பணித்தவர்கள். அப்படிப்பட்ட மக்களைத்தான் இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுகிறது. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்திற்கு மூளைக்கல் ஆயிற்று என்கிற இறைவசனம் இஸ்ரேல் மக்களை முழுமையாக கூறுகிறது. அதுவும் குறிப்பாக புறவினத்தாரால் கைவிடப்பட்ட மக்களை குறிக்கக்கூடிய ஒரு சொற்றாடலாக இருக்கிறது. இந்த மக்கள் அனைவரும் இணைந்து இறைவன் செய்த நன்மைகளை சிந்தித்து பார்த்து அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறார்கள். அவர்களைப் போலவே நாமும் இறைவனுக்கு நன்றி சொல்ல இத்திருப்பாடல் ஆசிரியர் அழைக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை நாளும் காத்து வழிநடத்தி வருகிற அன்பு தெய்வமே இறைவா, இஸ்ரேல் மக்கள் உமக்கு நன்றி செலுத்தியதைப் போலவே, ஆரோனின் குடும்பத்தார் உமக்கு நன்றி செலுத்தியது போலவே, ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அனைவரும் உமக்கு நன்றி செலுத்தியது போலவே நாங்களும் உமக்கு நன்றி செலுத்தி வாழ எங்களுக்கு கிருபை தாரும் என ஜெபிக்கிறோம். ஆமென்.